November இருபத்தாறு. புனித ஜான் பெர்க்மான்ஸ். பெல்ஜியம் நாட்டிலுள்ள டயஸ்ட் பகுதியில் வாழ்ந்த ஜான் சார்லஸ் எலிசபெத் பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார் ஜான் பெர்க்மான்ஸ். சிறுவயது முதல் இறை பக்தியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய இவர் மெக்கலன் பகுதியிலிருந்த இயேசு சபை கல்லூரியில் சேர்ந்து கல்வி பயின்றார். மரியன்னையிடமும் நற்கருணை ஆண்டவரிடமும் மிகுந்த பக்தியோடு இருந்த பெர்க்மான்ஸ் வெள்ளிக்கிழமைகளில் சிலுவைப்பாதை ஜெபித்து வெறும் கால்களோடு நடந்து சென்றார். தன்னை குருவாக இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய இவர் கிபி ஆயிரத்து அறுநூற்று பதினாறாம் ஆண்டு மெக்கலனிலிருந்த இயேசு சபை துறவு மடத்தில் சேர்ந்து ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டாம் ஆண்டு தன் முதல் வார்த்தை பாட்டினை அளித்தார். இளைஞராக இருக்கும்போது புனிதராக ஆகவில்லை என்றால் நான் எப்போதும் புனிதராகிவிட முடியாது என்று கூறிய பெர்க்மான்ஸ் தூய்மையான வாழ்வு, ஈகை குணம், கீழ்ப்படிதல் போன்ற நற்குணங்களில் சிறந்து விளங்கினார். புனித அலோசியஸ் கொன்சகாவின் கருத்துக்களை பின்பற்றி வாழ்ந்த அருட்சகோதரர் பெர்க்மான்ஸ் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்து ஓராம் ஆண்டு ரோமைக்குச் சென்று தன் மெய்யியல் கல்வியினை கற்றார். கிரேக்க கல்லூரியில் மெய்யியல் சார்ந்த விவாதங்களை மிகத் தெளிவாக விவாதித்து அனைவரின் கவனத்தினையும் ஈர்த்த பெர்க்மான்ஸ் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்து ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூன்றாம் நாள் பிளேக் நோயினால் பாதிக்கப்பட்டு விண்ணகம் சென்றார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்தாம் ஆண்டு மே இருபத்தெட்டாம் நாள் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதரால் அருளாளராக உயர்த்தப்பட்ட பெர்க்மான்ஸ் கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் நாள் திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயரினால் புனிதராக உயர்த்தப்பட்டு பீடச் சிறுவர்களின் பாதுகாவலராக அறிவிக்கப்பட்டார்.
புனித பெர்க்மான்ஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பங்கு தளங்களிலுள்ள பீடச் சிறுவர்களுக்காகவும் அவர்களின் ஞான வாழ்விற்காகவும் ஜெபிப்போம்.